நாம நாம செய்யறோம் நாம செய்யறோம்னு நினைக்கிறோம். இல்லை, அதற்கான களத்தை அமைத்து கொடுத்து, அந்த வாய்ப்பை கொடுத்து, அந்த பணி நம்மை செய்யுமாறு சிவம் நமக்காக காத்து நிற்கிறது. இவன் செய்யட்டும் என்று அவன் நமக்காக காத்திருக்கிறான். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நான் செய்யறேன், நான் செய்யறேன், நான் செய்யறேன் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, தாமே தரும் அவரை தம் வலியினால் கருதலாமோ இவன் ஆர் அதற்கு என்கிறது திருவருட்பயன். தானா தன்னை கொடுக்கிற அந்த பெருமானை நான் என் தவ வலிமையால் பெற்றுக்கொண்டேன் என்று கருதுவது அறியாமையினர். சிவம் நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல. எத்தனை ஊழிகள் நீங்கள் காத்திருந்தாலும் அவன் கொடுக்க கிடைக்கக்கூடிய ஆள் அல்ல. ஆனால் அவன் விரும்பிட்டான்னா நீங்கள் தப்பிக்க இயலாது. இதான் உள்ள நாம் எவ்வளவு விரும்பினாலும் அது நமக்கு அகப்படும் பொருள் அல்ல. ஆனால் அதே சமயத்தில் அவன் விரும்பி விட்டால் நீங்கள் எங்கும் தப்பி.